Welcome to Cricket Only channel. இப்போ ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா காட்டு தீயா பற்றிட்டு எரியுது. அது என்னன்னா சஞ்சு சாம்சனும் ஜடேஜாவும் ட்ரேட் பண்ண போகிறாங்க. அதாவது சிஎஸ்கேலேருந்து ஜடேஜாவை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு கொடுக்க போகிறதாகவும், ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே வாங்க போகிறதாகவும், அதாவது ட்ரேட் முறையில் வாங்க போகிறதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து போயிட்டு இருந்துச்சு. கிரிக்கெட் ஃபோரில் அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த அஃபிஷியலாக அஃபிஷியல்ஸ்குள்ளெல்லாம் பேசி என்ன மாதிரியான இதெல்லாம் கொடுக்க போகிறோம், என்ன அவங்க வந்து பெட் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்துட்டு லைக் வந்து டெவால் பிரெவிஸும் கொடுத்தா நாங்கள் கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் வந்து அவங்க பேசினதாகவும், அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து வேணால் சாம் கரன் தரோம், ஜடேஜா ப்ளஸ் சாம் கரன் தரோம் அப்படின்னு டீலை வந்து இவங்க க்ளோஸ் பண்ணியிருக்கதாகவும் வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த நியூஸ் வந்துட்டு பரவ ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்பெக்குலேஷன்ஸை வந்து வச்சு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு சிஎஸ்கே ஆர்டன் ஃபேன்ஸாக இருக்கவங்க எல்லாருமே ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்காக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு இப்படி ஒரு ட்ரேடிங் முறையில் அவரை ஒரு சென்ட் ஆஃப் பண்ணுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக சஞ்சு சாம்சனை நீங்கள் உள்ளே எடுக்கிறீங்க? இப்போ தோனி வந்து விக்கெட் கீப்பராக இருக்காரு, நாற்பத்தி நாலு வயசு ஆகிடுச்சு, இதுதான் அவருடைய ஃபைனல் சீசன் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமே தோனி விளையாடுறது இதான் கடைசி இதான் கடைசின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்லும் வரப்போகுது. ஸோ இதுதான் கடைசியா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியல அது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு. பட் இப்போ சஞ்சு சாம்சனை விக்கெட் கீப்பராகவும் அதே போல் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிற ஒரு ஆளாகவும் பார்க்கறதுனால ஆல்ரெடி ராஜஸ்தான் ராயல்ஸை வந்துட்டு ஃபைனல்ஸ்லாம் கூட்டு போயிருக்காரு, அதுக்கப்புறம் பிளே ஆஃப்ஸும் கூட்டு போயிருக்காரு. அப்படிலாம் இருக்கும்போது லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட நல்லாவே இருக்குது. ஜடேஜா கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இதுக்கு முன்னவே நம்ம கொடுத்துருந்தாங்க, அதாவது சிஎஸ்கேல. பட் அந்த சீசனே அவர் வந்து பாதியிலே விலகிட்டாரு. என்னால் இது சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல, லீடர்ஷிப்பாக வந்துட்டு கேப்டனாக என்னால் பர்சா பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்துட்டு சஞ்சு சாம்சனை சிஎஸ்கேக்குள்ளே ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்னும் பலரும் சொல்கிறாங்க. பட் எனக்கு ஒரு கேள்வி தோணுது, சஞ்சு சாம்சன் இப்போ இருக்கிற அதாவது சிஎஸ்கேக்கு ஒரு ஓவர் ரேட்டடான ஒரு பர்சனாக ட்ரேட் பண்ணி உள்ளே வராரா? ஏன்னா அதுக்கு பதிலாக நம்ம இழக்கிறது பார்த்தீங்கன்னா ஜடேஜாங்கிற ரொம்ப பெரிய ஒரு ஆளை வந்துட்டு நம்ம இழக்கிறோம். பலரும் பல விதமாக பேசினாலும் நம்ம இங்கே வந்து ஃபோர்ட்ரஸ் அப்படின்னு சொல்லப்படுற சேப்பாக் ஸ்டேடியம் தான் வந்து நமக்கு ஒரு மேஜரான ஒரு விஷயம். மொத்தம் பதினாலு மேட்ச்ல ஏழு மேட்ச் வந்துட்டு நம்ம சேப்பாக்கில் விளையாடுவோம். இத்தனை வருஷமா சிஎஸ்கேவோட ப்ளஸ்ஸாகவும் அது என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட சில வருஷங்கள் வந்து நம்ம வந்து சென்னையில் விளையாடல. அப்படி நம்ம சென்னையில் விளையாண்ட வரைக்கும் சிஎஸ்கே வந்து ஒரு அன்பீட்டன் டீமாகவே இருந்திருக்கு. ஏழு மேட்ச்ல குறைஞ்சது அஞ்சு மேட்ச் ஆச்சும் ஜெயிச்சிருவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது தான் போன வருஷம் இந்த விஷயம் வந்துட்டு ரொம்பவே ஒரு மோசமான விஷயமா இருந்துச்சு. என்னன்னா சென்னை தான் ஃபோர்ட்ரஸ் அப்படின்னு இருந்தாலும் எக்கச்சக்கமான மேட்ச், அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ட்ரஸை சுக்கு சுக்கா நொறுக்கி எடுத்துட்டாங்க வந்த டீம் எல்லாருமே. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் நம்ம இதெல்லாம் வச்சு யோசிக்கும் போது ஒரு ஏழு மேட்ச் வந்து ஃபோர்ட்ரஸ்ல நமக்கு வின் அப்படிங்கிறத நம்ம அழகா ரெஜிஸ்டர் பண்ணி வைப்போம். அது பாயிண்ட் டேபிள்ல நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமாவும் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி, ஒரு சின்ன ஸ்டாட் வந்து பார்க்கலாம். இப்போ ஜடேஜா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா வந்து சிஎஸ்கே கூட இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஐம்பத்தி ஆறு மேட்ச் வந்துட்டு சேப்பாக்கத்துல மட்டும் ஆடி இருக்காரு. அதே போல முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. ஆவரேஜ் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தொன்னு. மொத்தமா ரன்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஐநூத்தி பதினெட்டு ரன்ஸ். சரி, நம்ம அப்படியே பார்ப்போம். அவே டீம்ல இருந்து வர சஞ்சு சாம்சனை சேப்பாக்கத்துல எத்தனை மேட்ச் ஆடி இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மேட்ச் தான் வந்துட்டு சஞ்சு சாம்சன் ஆடி இருக்காரு. அந்த அஞ்சு மேட்ச்ல ஏதாவது சொல்லிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமே ஐம்பத்தொம்போது ரன் தான் அடிச்சிருக்காரு. ஆவரேஜா பார்த்தா பதினொன்னு புள்ளி எட்டு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் ரேட்னு பார்த்தா நூறு. என்னடா இது சாம்பிள் சைஸா வந்து நீ ரொம்ப சின்னதாவே சொல்ற அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த சாம்பிள் சைஸா பார்த்தோம்னா சின்னதுதான். பட் அவரு இந்த ஃபோர்ட்ரஸ்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இதான் பண்ணியிருக்காரு. ஓவராலா நம்ம பார்த்தோம்னா நாலாயிரத்தி எழுநூறு ரன்னு கிட்ட அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டு ஒரு நூத்தி நாற்பது கிட்ட வச்சிருக்காரு. இப்போ இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்னன்னா ஆல்ரெடி ருத்ராஜ் கெய்க்வாட்னு ஒரு ஓப்பனிங் பிளேயர் இருக்காரு. போன வருஷம் அவர் இன்ஜுரினால வெளில போனதுனால தான் ஆயுஷ் மாத்ரேன்னு சொல்லி அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வந்தாரு. பட் அந்த பையன் வந்து ரொம்ப ஃபயர்ட் அப்பா இருந்தான். நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா போன வருஷம் இருந்ததுல பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஃபயர்ட் அப்பா விளையாடலை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மிடில் ஆர்டர் கொலா கொலாப்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்மளுடைய ஃபோர்ட்ரஸோட பிச்சை நம்மளாலே கணிக்க முடியாம நிறைய மேட்சஸ் வந்து சொதப்பினோம். ஸோ இந்த மூணு விஷயங்களை வச்சு பார்க்கும்போது சஞ்சு சாம்சன் இதுல எங்க வந்து ஒத்து வராரு? ஓப்பனிங் இவர் வந்தாருன்னா ஆல்ரெடி இருக்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ்ல ஒரு கொலாப்ஸ் ஏற்படுது. இதுக்கப்புறமா அவரு மிடில் ஆர்டர்ல ஷைன் ஆவாரா ஆடுவாரான்னு பார்த்தா அதுவும் நமக்கு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் மேட்ச்ல அவருக்கு ஓப்பனிங் ஸ்லாட்டு ஒதுக்கி வச்சிருந்தது தான். கில்லு வந்ததுக்கு அப்புறமா டோட்டலா மாறுனுச்சு. அவரை மிடில் ஆர்டரா கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. பட் அந்த மிடில் ஆர்டர்ல அவர் கொடுத்த சான்ஸ் படி பார்த்தோம்னா ரொம்பவே ஸ்லோ ரேட்ல தான் ஆடினாரு. அதுவும் ஓமன் அப்புறம் இன்னும் சின்ன டீம்கள் கூட தான் அந்த மாதிரி விளையாடினாரு. அதுக்கப்புறமா பார்த்தா ஒன் டவுன் அது இதுன்னு நிறைய கொலாப்ஸ்ல தான் அவர் ஆடிக்கிட்டும் இருக்காரு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அவரு இங்க வ வந்தா, அதாவது சிஎஸ்கேக்கு வந்தா எந்த மாதிரியான ஸ்லாட்டு அவருக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. அப்படியே அவருக்கு ஓப்பனிங் தான் ஸ்லாட் கொடுக்குறாங்கன்னா பேட்டிங் ஆர்டர்ல திரும்பி ரொம்ப பெரிய ஒரு கொலாப்ஸ் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆல்ரெடி ராஜஸ்தான் ராயல்ஸ் சேர்ந்து அவரு இந்த வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்கு காரணமா இருக்கிறது என்னன்னா கேப்டன்சி, லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆல்ரெடி அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தாலும் சிஎஸ்கே கிட்ட ஆல்ரெடி கேப்டன்னு சொல்லி ருத்ராஜ் கெய்க்வாடை வந்துட்டு நிறையாவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல சஞ்சு சாம்சன் உள்ள வராருன்னா அவருக்கு அந்த கேப்டன்சி பதவி திரும்பி தரப்படுமா? அதிகபட்சமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தோனி விளையாட மாட்டார் அப்படிங்கிறதுனாலதான் இந்த முடிவை வந்து எடுக்கிறாங்களா? ஏன்னா அடுத்து இதுக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ வேணும், இதுக்குன்னு வந்துட்டு ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் வேணும். ஸோ சஞ்சு தான் இதுக்கு கரெக்டான ஆளு. ஐபிஎல் வேல்யூவா பார்த்தா ஜடேஜா விட சஞ்சு சாம்சன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரீசனுக்காக தான் வந்துட்டு சிஎஸ்கேக்காக பல முறை வெற்றிகளை ஜெயிச்சு கொடுத்த ஜடேஜாவை ஒதுக்குறாங்களா அப்படின்னு ஒரு நோக்கம் வந்துட்டு, அதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கப்படுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜடேஜாவுக்கு முப்பத்தாறு வயசாயிடுச்சு, சஞ்சுக்கு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது. ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அவர்கிட்ட வந்து ஒரு ப்ரைம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆல்ரெடி சீனியர்ஸா, அதாவது இங்க விளையாண்ட எக்ஸ் பிளேயர்ஸ்ல ரெண்டு பேர் சொ பேசியிருக்காங்க. அதுல ஒன்று சுரேஷ் ரெய்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய ரிட்டன்ஷன் லிஸ்ட்ல வந்துட்டு ஜடேஜா எப்போதுமே இருப்பாரு, சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கன் பிளேயர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ரெய்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணமா இருந்ததுமே, ஏன்னா ஜடேஜாவா ரெய்னாவான்னு பார்க்கும்போது ஜடேஜாவை தான் அப்போ ரிட்டன்ஷன் பண்ணாங்க அந்த மெகா ஆக்ஷன் முடிச்சுட்டு. ஸோ அப்படிப்பட்ட ரெய்னாவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கேக்கு ஜடேஜா ரொம்பவே தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பத்ரிநாத்னு ஒரு எக்ஸ் பிளேயர் இருக்காரு சிஎஸ்கேக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நீங்க ஜடேஜா வந்து இப்போ டவுன்வர்ட்ஸ்ல இருக்காரு, அவருடைய ட்ரெண்ட்லேருந்து இப்போ ரொம்பவே குறைந்து போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சஞ்சு சாம்சனுக்கு நிறையாவே ப்ரைம் டைம் இன்னும் இருக்கு. ஸோ சஞ்சு சாம்சன் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லா ஸ்டாட்டு இதெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது சஞ்சு சாம்சனுக்கு ஒரு பொதுவாகவே ராஜஸ்தான் ராயல்ஸ்ல நல்ல லீடரா இருந்திருக்காரு. நிறையா மேட்ச் ஃபயர்ட் அப் பண்ணி நிறையா ஸ்கோர்ஸும் அடிச்சிருக்காரு, அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. பட் சிஎஸ்கேவோட கல்ச்சருக்கும் சிஎஸ்கேவோட அந்த லெவன்ஸ்குள்ளேயும் அவர் செட் ஆகுறாரா இப்போதைக்குன்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா கண்டிப்பா அவர் உள்ள வராருன்னா இன்னொரு பெரிய ஆள் யாரையோ ஒருத்தவங்கள பலி கொடுக்கணும். அது யாரை கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. மேபி அது தோனியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப தோனியும் விக்கெட் கீப்பர் தான். ப்ளஸ் அவருக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, ஆல்ரெடி நிறைய நீ இன்ஜுரி இருக்கிறதுனால அவரால் திரும்பி அந்த விக்கெட் கீப்பிங் பண்றதுல ரொம்ப சிரமம் ஏற்படும். ஸோ அவர் ஒரு எக்ஸ்பேக்டரா மட்டும் பயன்படுத்திட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே சஞ்சுவை தான் பயன்படுத்த போறதாகவும் சில தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. ஆஹ் எது என்னவோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபுல்லா அஃபிஷியலா எல்லாமே வந்துடும். திரும்பியும் சொல்றேன், சிஎஸ்கேவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தவறுகள் என்ன எடுத்து வச்சு பாருங்க. பத்தாவது இடத்துல சிஎஸ்கே முடிஞ்சிருக்காங்க. அங்க பேட்டிங்ல ஃபயர்ட் அப் இல்ல. ஓப்பனிங் ஸ்லாட், அதாவது ருத்ராஜ் கைக்வாட் கேப்டனா இருந்தாரு, அவர் ஒரு இன்ஜுரினால போயிட்டாரு. திரும்பி தோனி கேப்டனா உள்ள வந்தும் அவரால் பெருசா எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அந்த தடவை ஆக்ஷன்ல எடுக்கும் போதே சில பிளேயர்ஸ் மேல இன்வெஸ்ட் பண்ணாங்க, அவங்க யாருமே சோபிக்கல. இப்படிலாம் இருக்கும்போது மிடில் ஆர்டரும் கொலாப்ஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுல ஜடேஜாவை தான் கொடுத்து சஞ்சு சாம்சன் உள்ள வந்து தான் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வாகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து உத்து நோக்கி பார்க்கணும். ஏன்னா சிஎஸ்கேவோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ யங்ஸ்டர்ஸ் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க உள்ளே கொடுத்துட்டே இருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே அப்படிங்கிற ஒரு பத்தொம்போது வயசு பையனுக்கு இவங்க வாங்கின, அதாவது ட்ரேட் பண்ண உடனே வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண உடனே அடுத்த மேட்ச்லாம் இவங்க தந்தாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயமா எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு. சிஎஸ்கே இப்போ சில வருஷங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தோ இதுக்கெல்லாம் காரணம் அவங்க ரொம்ப டவுனுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இவங்க அடுத்து ஃபியூச்சரை டெவலப் பண்றோம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. பட் எந்த மாதிரி இவங்க டெவலப் பண்றாங்க, யாரை வச்சு டெவலப் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியவே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் வந்து மினி ஆக்ஷன் தான். ஏன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பிளேயர் ஆல்ரெடி ரிட்டன்ஷன் லிஸ்ட்ல போட்டுருவாங்க ப்ராபப்ளா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல மினி ஆக்ஷன்ல இவங்க யார மாதிரியான பிளேயர்ஸை பை பண்ண போறாங்க, அடுத்து மெகா ஆக்ஷன்ல இது எப்படி இருக்க போகுது? ஏன்னா இப்போ தோனி மாதிரியான ஒரு லெஜண்ட் இல்லாம சிஎஸ்கே அதே பிராண்ட் வேல்யூவோட அதே மாதிரியான ஸ்டைலில் பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்னு கேட்டாலுமே நமக்கு டவுட்டாக தான் இருக்கு. பட் சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு ஒரு தேவையான ஆளா? இப்போ ஜடேஜாங்கிற ஒரு பெரிய மாஸ்டர் இருக்கும்போது அந்த இடத்துக்கு சஞ்சு சாம்சன் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது ஒரு சரியான தீர்வா? அதை மட்டும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.